துலாம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 18ஆம் தேதி முதல் பிப்ரவரி 25ஆம் தேதி வரை கிரகநிலைகளுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது புதியதொரு வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 18ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை கிரகநிலைகளுடைய அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனது நட்பு கிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேச ராசியில் மிக வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த ஒரு வாரத்தில் நல்ல பல வாய்ப்புகளையும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய நேரமாக மாற்றுவதற்கான ஒரு அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகின்றார். ஏனென்றால் தனது சஞ்சாரத்தில் தரத்தில் 90% மேல் தந்துவிட்டால் இனி வரக்கூடிய தருணம் என்பது பல வகையில் நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்ததொரு தருணமாக அமைவதற்கான ஒரு வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகின்றாருங்க. அது மட்டுமல்லாது குருவார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவினுடைய சுப பார்வையில் பல்வேறு விதமான பதியக்கூடிய இந்த ஒரு தருணங்களில் குரு திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையுமே மிக துல்லியமாக நேர்த்தியான ஒரு முறையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகின்றது என்பதில் சந்தேகமே இல்லைங்க. அது மட்டும் இல்லாது மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது என்பது, அதுவும் கும்பராசியில் சஞ்சரிப்பது என்பது குடம் குடமாய் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்ததொரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. எனவே தான் இந்த ஒரு தருணத்தில் சனியினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள உத்தியோக ரீதியாக உள்ள புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றார். அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய ஒரு நேரமாக பல்வேறு சந்தர்ப்பங்களை மாற்றி கொடுக்க போகின்றாருங்க. ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி, அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து அவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் சஞ்சரிக்கின்றாருங்க. அதுவும் ஆதியும் அந்தமுமாகிய சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக எந்த விதமான ஒரு பணியாக இருந்தாலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் அவற்றை முடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பது நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கின்றாருங்க சூரியன். அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விலக்கி நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கின்றாருங்க. அவருடன் இணைந்து வித்யாகாரராக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரிக்கின்றாருங்க. புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கின்றது. சூரியன் மற்றும் சனி இரண்டு கிரகங்களுக்குமே புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்ததொரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. நன்மை கொண்டாடக்கூடிய புதன் மிக வலுவாக இவர்களுடன் இணைந்திருப்பதால் இந்த ஒரு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் என்பதை நீக்கி மிக தெளிந்த ஒரு அறிவாற்றலை பயன்படுத்தி எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தேர்வுகள் அனைத்துமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வெற்றியை மிக சிறப்பாக பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றாருங்க.
வித்யாகாரராக இருக்கக்கூடிய புதன் பகவான். அது மட்டுமல்லாது இந்த ஒரு தருணத்தில் மங்களகாரகனாக உள்ள செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கின்றாருங்க. செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் என்பது மிகச்சிறப்பாக நடைபெறும் என்பதை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றது. அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கிரனும் இணைந்திருக்கின்றாருங்க. எனவே இந்த ஒரு தருணத்தில் சுக்கிரமங்கல யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கின்றது. சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைப்பதால் கலைத்துறை, அரசியல் துறை சாதாரண பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு புதிய வாய்ப்புகள் என்பது நிச்சயமாக மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றதுங்க. அது மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ள தருணமாக அமைகின்றது. சுக்கிரமங்கல யோகமானது தெளிவாக உறுதிப்படுத்துகின்றதுங்க. அது மட்டுமல்லாது புத ஆதித்ய யோகமும் சுக்கிரமங்கல யோகமும் நிறைந்ததொரு தருணமாக இந்த ஒரு தருணத்தில் எந்த துறை காரியமாக இருந்தாலும் அவற்றை வெற்றி மீது வெற்றி கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பது மிகவும் அபரிவிதமாக உருவாகின்றது என்பதை இந்த துர்கிரக நிலைகள் அனைத்துமே தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது புதன் கிரகமாக இருக்கக்கூடிய சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவினுடைய அமைப்பு என்பது மிக வலுவாக சஞ்சரிக்கின்றன. இரண்டு கிரக நிலைகளும் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியில ராகுவும் கன்னி ராசியில மோட்சக்காரகரான கேதுவும் சஞ்சரிப்பதால இந்த ஒரு தருணத்தில் பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள், தடுமாற்றங்கள் அனைத்தையுமே நிவர்த்தி செய்து நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க. அது மட்டுமல்லாது இந்த ஒரு வாரத்தில் சந்திரன் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கின்றாருங்க. சந்திரனுடைய மாறுதல் என்பது நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட பெரும்பாலும் ஓரளவிற்கு சாதகமாகவும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் பணிகள், அதாவது சுமைகள் இல்லாமல் முன்னேற்றத்தை எடுத்து சொல்வதற்கான ஒரு வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கின்றாருங்க. சந்திரன் இந்த ஒரு வாரம் முழுவதுமே மிகச்சிறப்பாக சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான பணிகளில் நிறைந்ததொரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டுங்க. வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய சந்திரனுடைய அமைப்பு என்பது உலகில் அனைத்தையும் நீக்கி முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்ததொரு தருணமாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி கிரகநிலையினுடைய அமைப்பு என்பது இருக்க துலாம் ராசிக்காரர்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக 7ல் குரு வீற்றிருக்கின்றாருங்க. குரு 7ல் இருப்பது என்பது மிக சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. எனவே குடும்ப ரீதியாக திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் மிகச்சிறந்த ஒரு காரிய வெற்றி கிடைக்கின்றது. அது மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை ஜென்மராசிக்கு வரக்கூடிய எந்த ஒரு தருணத்தில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகின்றது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த ஒரு தருணத்தில் மிகச் சிறப்பாக கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைவதற்கான ஒரு வாய்ப்பும் யோகமும் உள்ளதுங்க. இதையே ராசியினுடைய ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகின்றாருங்க. சனி பஞ்சமஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அனைத்துமே நீங்கி துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உத்தியோகம் தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது சிறு முயற்சி கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடித் தருகின்றது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க. இது துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக சூரியனுடன் இணைந்து சனி மற்றும் புதன் போன்ற கிரக நிலைகளும் சஞ்சரிக்கின்றன. பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகுங்க. கணவன் மனைவிக்கிடையே பாசம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு சிறந்ததொரு தருணமாக பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த ஒரு தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை மிகப்பெரிய அளவில் வெற்றியை நிறைந்தவையாக அமைவதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. ராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சுகஸ்தானத்தில் வீட்டிருக்கின்றாருங்க. சுகஸ்தானத்தில் அவர் வலுவாக சஞ்சரிப்பது என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. அவருடன் இணைந்து உச்சம் பெற்றிருக்கின்றாருங்க மங்களகாரகரான செவ்வாய். அவர் இணைந்திருப்பதால் சுக்கிரமங்கள யோகம் நிறைந்து கிடைக்கின்றது. எனவே பல தடைகள் விலகும். ஆனால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற ஒரே அமைப்பாக பார்க்கப்படுவது விரயத்தில் இருக்கக்கூடிய கேது, 6ல் மிக வலுவாக ராகு இருப்பது என்பது நன்மையை நிறைந்து கொடுத்தாலும் மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருப்பதால் எதிர்பாராத விரய செலவுகளும் தொழில் சுமை இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றதுங்க. மற்றபடி அனைத்து விஷயங்களுமே சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து